அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venusvastu Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வாஸ்துல வந்து உங்க மனைக்கு தெற்கு அப்படின்னு வச்சுக்கலாம். தெற்கு திசை, அதாவது தெற்கு புறத்துல இந்த சந்து அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இது வந்து காம்பவுண்டுக்கு அந்த பக்கமும் சரி, காம்பவுண்டுக்கு உள்ளேயும் சரி. இதில் முக்கியமாக சில விஷயங்களை வந்து நம்ம கவனித்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, சில வீடுகளில் இது நான் பார்த்த விஷயங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். எத்தனையோ மக்கள் வந்து இந்த சந்து, இந்த இந்த பொது பாதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு 4 வீடு இருக்கும். அந்த 4 வீட்டுக்கும் வெளியே போகிற அவுட் ஆஃப் ஸ்டேஷன் ஒரே பாதையாக தான் இருக்கும். ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்துக்குள்ளே உள்ளே வந்தால் 4 வீடுகள் இருக்கும். இது நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். அப்படின்னா இந்த திருப்பூர், ஊத்துக்குளி கிராமப்புறங்களில் நம்ம இதை போல் அமைப்புகளை பார்க்கலாம். திருப்பூர்லலாம் நீங்கள் சுற்றி சுற்றி சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வீடுகள் இருக்கும். அது ஒரு சந்து மாதிரி இருக்கும். அப்படியே அந்த சந்து வழியாக வந்து இப்படி உள்ளே வருவாங்க. இதே போல் அமைப்புகள் சில அதாவது நிறைய சொல்ல முடியாது, சில இடங்கள்ல இந்த அமைப்புகள் இருக்குது. அப்போது அந்த சந்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு 4 வீடு 5 வீடு இருக்கும். தெற்கு புறம் சந்து, அதாவது என்ன சந்து அப்படின்னா, தெற்குல இப்போ தெற்கு பார்க்க வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு தெற்கு புறத்தில் ஒரு பெரிய காம்பவுண்ட் இருக்குதுன்னு வைங்க. ரோடு வந்து சில பேருக்கு வந்து கிழக்கு பகுதியில் இருக்கும், சில பேருக்கு மேற்கு பகுதியில் இருக்கும் ரோடு இருக்கலாம், சில பேருக்கு தெற்கு புறத்துலேயே ரோடு இருக்குன்னு வைங்க. அந்த சந்தை வந்து எப்படி விட்டுருப்பாங்க அப்படின்னா, 4 வீடுகளை ஒரே போல கட்டி அந்த சந்துக்கு மெயின் கேட், இப்போ 4 வீட்டுக்காரங்களும் வெளியே வர அந்த அவுட் ஆஃப் போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த வெளியே வரக்கூடிய வாசல், இது உதாரணத்துக்கு காம்பவுண்டு வாசல்னு வச்சுக்கலாம். அந்த 4 வீடுகளுக்கும் பொதுவாக ஒன்று தென்கிழக்கு கிழக்கு நோக்கி இருக்குது, இல்லைன்னா தென்மேற்கு மேற்கு நோக்கி இருக்குது. இது இந்த தெற்கு பார்த்த மனையில இந்த சந்து வந்து கொஞ்சம், அப்போ வீட்டினுடைய வாசல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தெற்கு பார்த்த வாசல்ல அந்த தெற்கு சந்து இருக்க பக்கங்கள்ல உச்சத்துல இருக்கும். பட் என்னன்னா முக்கியமாக கான்செப்ட் என்னன்னா, அவங்க வெளியே வரக்கூடிய அந்த அந்த பகுதி அப்படிங்கிறது வந்து நீச்சத்தில் அமையக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. இப்போ சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, இப்போ தெற்கு பார்த்த வீட்டில் வந்து தெற்கு பார்த்த வீட்டில் காம்பவுண்டை கட்டி நீச்சத்தில் வாசல் அமைப்பாங்க பார்த்தீங்களா, தென்கிழக்கு கிழக்கு வாசல், தென்மேற்கு மேற்கு வாசல். இது தெரிஞ்சு அமைக்கிறாங்களோ தெரியாமல் அமைக்கிறாங்களோ, அப்போ அதுவும் ஒரு இம்பேக்ட் தானே. அதுபோல இம்பேக்டை தான் நான் இந்த சந்து, அந்த பொது பாதை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நான் பார்த்தேன், பார்க்குறோம். அப்போ அது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா. ஒரு 4 வீடு இருக்கும், வாஸ்து முறைப்படி நான் வசிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள்.
தெரிந்து சொல்கிறாங்களா? 4 மூலை, அதாவது தென்மேற்கு கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க எங்கள் வட்டாரங்கள். தென்மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, இப்படி இந்த 4 மூலைகளை சார்ந்தே மனிதர்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. அப்போ அது இல்லாமல் ஒரு வீடு, அப்போ அவங்க அந்த மக்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறேன், இப்போ 3 வீடுகள் இருக்குது. அந்த 4 வீட்டில் வசிக்கக்கூடிய 4 வீடு இருக்கும் இல்லையா, அந்த 4 வீட்டில் வசிக்கக்கூடிய மனிதர்களின் நிலை ஒரே போல இருக்கும், ஒரே போல இருக்கும். ஏன் வீட்டிற்கு வீடு வேறுபடணும் இல்லையா? அப்போது அந்த காம்பவுண்டோடைய அந்த வீட்டினுடைய தலைவாசல் சொல்கிறோம் இல்லையா, ஒரு வீட்டுக்கு தலைவாசல், வீட்டினுடைய வாசல் ஓகே, காம்பவுண்டுடைய வாசல் எது? அப்போ அந்த நீச்சத்தில் அமையக்கூடாது. அப்போ வெளியே வரக்கூடிய நம்ம வந்து வீட்டை விட்டு இறங்குறோம்னா காம்பவுண்டு வந்து உச்சத்தில் தான் வாசல் இருக்கும். இது பொது பாதையில் நீங்கள் கவனித்து பார்த்து அமைங்க. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.